அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது கோபங்கள் மறைய. எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் நம் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. வெளியே காட்டிய கோபம் மன்னிப்புக்கு வழி தேடும். உள்ளே அடக்கிய கோபம் பழிக்கு வழி தேடும். விழிகளை காயப்படுத்தும் துன்பங்கள் ஒருவருக்கு வேண்டும். அப்போதுதான் கண்ணீரை துடைக்கும் கை யாருடையது என்பது நமக்கு தெரியும். ஒரு கோபம் பத்து நோயை உண்டாக்கும். ஆனால் ஒரு சிரிப்பு நூறு நோயை குணமாக்கும் தகுதி உடையது. மனதில் வெறுப்பு எண்ணங்கள் இருக்கும் வரை கோபம் மறையவே மறையாது. வெறுப்பு எண்ணங்கள் மறைந்தவுடன் கோபமும் அதனுடன் சேர்ந்து மறைந்துவிடும். ஆகவே சிந்தித்து செயல்படுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.